நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. உறவுகள் இல்லாத கொடுமை ஒரு புறம் என்றால், உறவுகள் இருக்கிறதா, எங்கே எப்படி இருக்கிறார்கள் என்ற தகவல் தெரியாமல் இருப்பது மிக கொடுமை. அப்படி ஒரு கொடுமையை முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அனுபவித்து ஒரு பெண் இன்றும் தனது தாய் தந்தையரை உறவினர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று தேடி வருகிறார். அவர் பெயர் மகாலட்சுமி. அவர் சென்னையில் புரசைவாக்கத்தில் வசித்து வருகிறார். நமது டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் அவர் கூறியதாவது.
வணக்கம், என் பேர் மகாலட்சுமி. சென்னை பிரிகேட் ரோடில் வசித்து வருகிறேன். முப்பத்தி ஏழு வருடத்திற்கு முன்பு என் தாய் தந்தையை இழந்து ரோட்டோரமாக நிற்கிறேன். அப்பொழுது காவல்துறையினர்கள் என்னை அழைத்து விசாரித்தார்கள். என்னை போலீஸ்கார் விசாரணை விசாரித்து புரசைவாக்கத்தில் உள்ள காப்பகத்தில் விட்டார்கள். புரசைவாக்கத்தில் உள்ள காப்பகத்தில் பதினெட்டு வயது வரைக்கும் அங்கேயே படித்து வரைக்கும் அங்கேயே படித்து பதினெட்டு வரைக்கும் பதினெட்டு வயது வரைக்கும் அங்கதான் இருந்தேன். பதினெட்டு வயது ஆகும்போது எங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு கேக்குறப்போ அப்பா பேரு நேரு, அம்மா பேரு சாவித்திரின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சொல்லுங்க.
பதினெட்டு வயதுக்கு மேல் வெளியில வேலைக்கு வந்துட்டேன் நான். நான் இருந்த காப்பகத்தின் பெயர் கஸ்தூர்பாய் காந்தி உயர்நிலைப்பள்ளி, சென்னை. பத்தொன்பது வயசுல கல்யாணம் பண்ணி எனக்கு அப்ப என் வீட்டுக்கார பேரு அன்பு, என் பொண்ணு பே என் பொண்ணு யூகேஜி படிக்கிறா. என் பொண்ணு பேரு கனிஷ்கா. எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு, என் வயசு நாற்பத்தி ரெண்டாவது. என் அம்மா அப்பா சொ அம்மா அப்பா வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நைட்ல ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. என் பொண்ணுக்கு ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. அதனால என் பொண்ணை பா என் பொண்ணுக்கு அம்மா எங்க தாத்தா பாட்டி வேணும்னு சொல்லிட்டு என் பொண்ணு கேக்குறா. ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க இருந்தாலும் தயவு செய்து வந்து என்னை தேடின்னு வாங்க. நான் சொன்ன காப்பு நான் இருந்த காப்பகத்தில் என்னை அகதின்னு சொல்லிட்டு அகதின்னு சொன்னாங்க.
சொல்லுங்க. சொல்லுங்க.
அதனால் ராமேஸ்வரத்தில் உள்ள அகதிக முகாமில் தாய் தந்தையை தேடினேன்.
ஆ ஆ
எங்க வீட்டுக்காரர் என்ன நல்லாதான் வச்சிருக்கிறாரு. எனக்கு வந்து அம்மா அப்பா வேணும்னு சொல்லிட்டு நைட்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என் பொண்ணுக்கு தாத்தா பாட்டி வேணும்னு சொல்லிட்டு அவ கேக்குறா. அவ அவர் எங்க வீட்டுக்காரர் இல்லைன்னா என்னை யாரும் பாத்துக்க மாட்டாங்க. உங்க சொத்து சொகெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டவே வேண்டாம். தயவு செய்து எங்க இருந்தாலும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் என்னை தேடிக்கின்னு தயவு செய்து என்னை வந்து பாருங்க. சென்னை புரசைவாக்கம் பிரிக்லின் ரோடு வசிக்கிறேன். எங்க சொந்தக்காரவங்க எங்க இருந்தாலும் என் பொண்ணுக்காகவும் எனக்காகவும் எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் தயவு செய்து எங்க இருந்தாலும் இந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சி தயவு செய்து என்னை வந்து பாருங்க. என் வீட்டு விலாசம் என் எண் ஐம்பத்தாறு சாலைமா நகர், பிரிக்லின் ரோடு, புரசைவாக்கம், சென்னை ஏழு.
சொல்லுங்க. மறுபடியும் சொல்லுங்க.
என் செல் நம்பர் ஆறு மூணு ஏழு நாலு பூஜ்ஜியம் ஒம்பது நாலு ஏழு ஒம்பது ஆறு. மீண்டும் ஒரு முறை செல் சொல்கிறேன். என் செல் நம்பர் ஆறு மூணு ஏழு நாலு பூஜ்ஜியம் ஒம்பது நாலு ஏழு ஒம்பது ஆறு. எண்ணுக்கு தொடர்பு இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மீண்டும் அழைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.